நெக்ஸ்ட் பாருங்கள், தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்கள். தமிழ்நாட்டில், நம்ம இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான பருவங்கள் இருக்குது, அந்த பருவங்களில் என்னென்ன வகை பயிர்கள் வந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்ப்போம். வெப்பநிலை மற்றும் மண்ணின் ஈரப்பதத்தை அடிப்படையாக கொண்டு விவசாயிகள் பருவ காலத்திற்கு ஏற்ற பல்வேறு வகையான பயிர்களை பயிரிடுகின்றனர். அதாவது நம்ம இருக்கக்கூடிய வெப்பநிலையும் அதுக்கப்புறம் என்ன நம்ம மண்ணோட ஈரப்பதத்தை பொறுத்து எந்தெந்த பருவ காலத்தில் என்னென்ன மாதிரியான பயிர்கள் வந்து வளரும் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம முன்னோர்கள் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, பயிரிடுறாங்க. மாநில மாநிலத்தின் வேளாண் பருவங்கள் பின்வருமாறுன்னு சொல்லி ஒரு டேபிளில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும் இதெல்லாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சொர்ணவாரி. ஓகேவா? சொர்ணவாரி எப்போ? சித்திரை பட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த சொர்ணவாரி பயிரை, அந்த பருவத்தை. இந்த சித்திரை பட்டம்னு சொல்லக்கூடிய சொர்ணவாரி விதைக்கக்கூடிய காலம் மே சாரி ஏப்ரல் முதல் மே. சரியா? ஏப்ரல் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டார்டிங்கு ஏப்ரல் டு மே. அறுவடை எப்போ? ஆகஸ்ட் செப்டம்பரில். பாருங்கள், April, May, June, July, August, September, கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள், ஐந்து ஆறு மாதங்கள். என்னென்னதுல முக்கிய பயிர் விளைவிக்கிறாங்க? பருத்தி மற்றும் திணை வகைகளை தான் இதில் வந்து விளைவிக்கிறாங்க. ஓகேவா? பருத்தி மற்றும் திணை வகைகள் ஒரு ஆறு மாதம். அப்போ ஏப்ரல்லேருந்து மேலே பயிரிடுறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் செப்டம்பர், கிட்டத்தட்ட அஞ்சாறு மாதங்கள் என்ன ஆயிடுது, அது வந்து அறுவடை பண்ணிடுதாங்க. அடுத்து பாருங்கள், சம்பா. சம்பாங்கிறது ஆடிப்பட்டம். சொர்ணவாரிங்கிறது சித்திரப்பட்டமா? பங்குனி முடிஞ்சதுக்கப்புறம் சித்திரை எப்போ வரும்? அந்த ஏப்ரல் மேலே தானே வரும். ஸோ அதை தான் சொல்கிறாங்க சித்திரப்பட்டம்னு. அதுக்கடுத்து ஆடிப்பட்டம் அப்படிங்கிறது ஜூலை ஆகஸ்ட்டில் வரக்கூடியது. ஓகே, நீங்கள் அப்போ அந்த மாதத்தை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஜூலை ஆகஸ்ட்டில் வச்சு நெக்ஸ்ட் இயர் ஜனவரி பிப்ரவரியில் தான் என்ன பண்ணுது, அறுவடை பண்ணுறாங்க. அது என்னது? நெல் மற்றும் கரும்பு. ஓகேவா? நெல்லும் கரும்பும் இதுவும் ஒரு ஆறு மாத காலங்கிட்ட இருக்குது. அடுத்து நவரை அப்படிங்கிற பருவம்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நவரை அப்படின்னாலே இங்கே நவம்பர், அப்போ ஒரு ரைமிங்காக இருக்குது, அப்போ நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் படிக்கிறதுக்கு. நவரைனா நவம்பர் டிசம்பர் ரெண்டு மாதம், அடுத்து தொடர்ந்து ரெண்டு மாதம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச். ஓகேவா? பிப்ரவரி மார்ச்சில் வந்து அறுவடை பண்ணுறாங்க. இதில் என்னென்ன விளைவிக்காங்க அப்படின்னா பழங்கள், காய்கறிகள், வெள்ளரி, தர்பூசணி. ஸோ இந்த மாதிரியான தோட்டப்பயிர்கள் எல்லாத்தையுமே இந்த நவரை அப்படிங்கிற பருவத்தில் வந்து பயிரிடுறாங்க.